Hi hello friends, welcome back to our channel. இங்கே கேரளாவில் வந்து காய்கறி விலையெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்களோ உங்கள் ஊரில் வந்து காய்கறி ரேட் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு கிலோவுக்கு என்ன விலையோ அதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா கொய்யாக்காய் வந்து ஒரு கிலோ வந்து நூறுரூவாங்க. கத்திரிக்காய் வந்து ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து கேரட் வந்து அறுபது ரூபா. லெமன் வந்து எழுபது ரூபா. இது வந்து நேந்திரங்காய் வாழைப்பழம், இது வந்து எண்பத்தி ஆறு ரூபா. அப்புறம் பார்த்தோம்னா பொட்டேட்டோ வந்து முப்பத்தி எட்டு ரூபா. முட்டைக்கோஸ் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா. கேரட் ஆல்ரெடி சொல்லிட்டேன்னா அறுபது ரூபா. இதெல்லாம் ஒரு கிலோ நான் சொல்கிறேங்க. பூண்டு வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் வந்து நாற்பது ரூபா. கொத்தரங்காய் அறுபது ரூபா. பீன்ஸு அறுபது ரூபா. அப்புறம் வந்து தக்காளி வந்து இது இருபத்தி எட்டு ரூபாங்க. அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு இது சும்மா ஒரு பாக்கெட் வாங்கினோம் இருபது ரூபா. இது கீ ரைஸ் பண்ணுறதுக்காக. இந்த கொ கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீ தாங்க. எவ்வளோ கொடுக்குறாங்க பாருங்கள். இது வந்து நம்ம ஊரில் வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா சொல்லுவாங்க ஒரு கட்டு. ஆனால் இங்கே வந்து ஃப்ரீயாக தருவாங்க. இப்போ இது டோட்டலாக இது என்ன காய்கறி வாங்கியிருக்கோம், இவ்வளோ தாங்க வாங்கியிருக்கோம். இதுக்கு நம்ம டோட்டலாக கேல்குலேட் பண்ணி பார்த்தோன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாயோ என்னமோ இதில் பில்லு வந்திருக்குது. இது ஆக்சுவலாக வந்து தக்காளி வந்து நான் இந்த இதில் வாங்கலை, இந்த பில்லில் இருக்காது. ஏன்னு கேட்டோம்னா அதுக்கு முன்னாடி நாளே எப்பொழுதும் தக்காளி மட்டும் நாங்கள் இது மாதிரி கடையில் போய் வாங்காமல் ரிலையன்ஸ் ஷாப் இருக்குது, அங்கே தான் வந்து நாட்டு தக்காளி நல்லா கிடைக்கும், அங்கே வாங்குவோம். நாட்டு தக்காளி வந்து இருபத்தி எட்டு ரூபா. இப்போ இதில் உள்ள டோட்டல் வந்து எனக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாயோ என்னமோ வந்துருந்துச்சு பார்த்தீங்களா. முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நானூறுரூவான்னு வச்சுக்கோங்களேன். இது இல்லாமல் நான் வந்து இருபத்தி எட்டு ரூபாய்க்கு தக்காளி வாங்கியிருக்கேன். அப்போ எவ்வளோ ஆச்சு? இருபத்தி எட்டு ரூபான்னா ஒரு நானூற்றி முப்பது ரூபா. இந்த காய்கறி எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு வாரத்துக்கு இவ்வளோ ஆகுதுங்க. இது இல்லாமல் வெங்காயம் இருக்குது, ஓகேங்களா. காய்கறிக்கே பார்த்தோம்னா நான்வெஜ் வாங்குறத விட இதில் ரொம்ப நமக்கு ஜாஸ்தி ஆயிடுது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் காய்கறி ரேட்டு இது தானா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆக்சுவலாக தமிழ்நாடை விட இங்கே ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்களா கருவேப்பிலை வந்து நான் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக பிரித்து வச்சுட்டேன். கருவேப்பிலை கூட இவ்வளோ கொடுப்பாங்க நம்ம ஊரில். கொத்தமல்லி பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு கட்டு சந்தையிலே பதினஞ்சு ரூபா இது மாதிரிலாம் விற்பாங்க. இங்கே பாருங்கள் ஒரு பாக்ஸில் அவ்வளோ அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன், இவ்வளோ கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.